டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ள நிலையில் கடல் மிகுந்த சீற்றத்துடன் காணப்படுவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க காவல்துறையினர் தடை விதித்த நிலையில் ஆபத்தை உணராமல் கடற்கரைக்கு வந்த பொதுமக்களை காவல்துறையினர் வெளியேற்றி வருகின்றனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் அதிகாலை முதல் கனமழை பெய்ய துவங்கியுள்ளது. மேலும் புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து புயல் பாதிப்பு நடவடிக்கைகளில் மேற்கொள்ள இரண்டு பேரிடர் மீட்பு குழுவினர் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்குமாறும் பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் மழை பெய்யக்கூடும் என புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் அரசு விடுமுறை அளித்துள்ளது. இதேபோல் புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத் மற்றும் பெங்களூர் செல்லக்கூடிய விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி கடல் வழக்கத்திற்கு மாறாக மிகுந்த சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் கடலில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இறங்க காவல்துறையினர் தடை விதித்து கடற்கரையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை ஓரங்களில் கடலில் இறங்கி குளிக்கவும் முயற்சி செய்ததால் காவல்துறையினர் பொதுமக்களை வெளியேற்றி வருகின்றனர்.
ஒரு போட்டோ சார், இங்க தான் நிக்கிறோம், முன்னாடி போக மாட்டோம்.
தம்பி, தம்பி, இங்க வாங்க, தம்பி. ஏய். போப்பா. ஏறு, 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 ஏறு. சேஃப்டி தான் சொல்றேன். மேல, மேல போயிட்டுங்க.
எந்திரிங்க, எந்திரிங்க.
ஏறுங்க.
வருது, எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
கீழே போடு, கீழே போடு, எவ்வளோ போட வேணா எடுத்துக்க, நீ ஃபுல்லாக கூட எடுத்துங்க.
ஓகே, ஓகே. ஆ.
தம்பி, அவங்கள கீழே கீழே அனுப்பு, கீழே அனுப்பு.
அவங்கள அனுப்பிவிடு.
என்ன பண்ண தரீங்க?
விட மாட்டீங்க எல்லாரும்.
தம்பி, தம்பி, கீழே வந்து நார்மல் டைம் வாங்க, இப்போ வரக்கூடாது. சேஃப்டி ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் எல்லாமே. புயல் எச்சரிக்கை சொல்லிடுறாங்க. அதனால மேடம், கீழே இறங்குங்க மேடம். மேடம், கீழே இறங்குங்க. இதுதான் கரெக்டாக இருக்கு.